ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹல்க், சூப்பர்மேன் அண்ட் கேர்ள் எப்படி ஆக போகிறது பார்க்கலாம். அந்த செட் கோட்லாம் உங்களுக்கு கொண்டு வந்தா சொல்ல, அதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் போடணும். ஓகே, இப்போ நம்ம சூப்பர்மேனாக தான் இறங்கிக்கிறோம் கீழே வெளியில். சாரி, வாய் வளருது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வீடியோ போடுறது, இந்தியன் பைக் பார்த்து வீடியோ போடுறது. சரி வாங்க நம்ம பார்க்கலாம். கீழே இறங்கிட்டேன். லேசர் விட்டானா கொல்லாமா? ரோட் கிராஸ் பண்ண தெரியாம. சரி, காரை சுட்டா என்ன நடக்குது பார்க்கலாம். நான் ஒன்றுமே தெரியல. ஐயோ அழிஞ்சிச்சு. வா. சரி, ஆர்ஜி ஸ்டூலில் போய் நம்ம இன்னைக்கு அல்காரதை பார்க்கலாமா? செக்கோர் PM10 PM10 போட்டுக்கோங்க. ஒன்று நாடு சொல்லிக்க PM10 போட்டு அதை டிக் கொடுத்தோடனே அது பக்கத்தில் வர ஆர்ஜி ஸ்டூல் வந்த பக்கத்தில் ஆர்ஜி ஸ்டூல் அல்க் வந்துடும். நீங்கள் ஆரோ மார்க் காமிக்கிட்டா வெளியில் வந்துடும். முழுசாக வெளியில் வரக்கூடாது. அந்த ஆரோ மார்க் மட்டும் போங்க. மறுபடியும் ப்ளே கொடுத்து உள்ள இருந்தால் நீங்கள் அழுக்காயிருங்க. பாருங்க, நீங்களே வேணாம். பார்த்தீங்களா, வெளியில் வந்துட்டு இப்போ ப்ளே கொடுத்துட்டு உள்ளே போகிறேன். அழுக்காயிட்டேன். இப்போ நம்ம வெளியில் போய் அழுக்கு ஒரு பவர் என்ன செக் பண்ணலாம். பார்த்தீங்க, இப்போ எப்படி ஜம்ப் பண்ணுற சரளாக வெளியே. ஆனால் இது கொஞ்சம் ட்ரீ மாதிரி அவ்வளோ ஆக்கும். இப்போ அழுக்கு முடிஞ்சதுக்கு இப்போ நம்ம லேடி ஆகிறோம். செட் கோர் PM9 PM9 போட்டு மாற டிக் கொடுத்துட்டு ஆர்ஜி ஸ்டூல் ப்ளே மோடு 9 வந்தோடனே நீங்கள் ஆரோ மார்க் போட்டு வெளியில் வந்துடணும். இப்போ மறுபடியும் ப்ளே கொடுத்து உள்ளே வரணும். வந்துட்டான். இப்போ கேல் ஆகிட்டான். என்னடா இது மூஞ்சில கொண்ட அடப்பாவி ஆவா. இப்போ அப்போ கேல் மாதிரியே தெரியுது. சரி, கேல் ஒரு பவர் என்ன பார்க்கலாமா? கொஞ்சம் இப்போ கூட அவ்வளோ பெருசாக வரல. சரி, அடிக்கிறதாச்சும் ஏதோ சாதாரணமாக தான் இருக்குது. சரி, நம்ம கேர்ள்ஸ் பவர் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம சாதா மனுஷனாக பார்க்கலாமா? ஆர்ஜி ஸ்டூல் ஃபோன் காலை ஓப்பன் பண்ணி ஆர்ஜி ஸ்டூலுக்குள்ளே போயிருங்க. ஆர்ஜி ஸ்டூலுக்கு போனால் PM1 போட்டால் நீங்கள் வெளி இப்போ சாதா மனுஷன் ஆரம்ப கண்டு வெளியில் வந்து ப்ளே கொடுத்து உள்ளே வாங்க. உள்ளே தான் சாதாரண மனுஷன் மாதிரிங்க. உங்களுக்கு முக்கியமான விஷயம், நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் போட்டால் உங்களுக்கு செலிட்டன், மைக்கேல் ஜான்சன், அப்புறம் சாதா லோக்கல் பையன் மாதிரி ஆக்குறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஜிராஃபியா கூட இந்த நாலு வித்தையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஓகே, இப்போ நான் சாதா மனுஷன் ஆகிட்டேன். இப்போ நம்ம அடுத்த முக்கியமான விஷயம் சூப்பர்மேன். ஃபோன் கால் ஓப்பன் பண்ணி ஆர்ஜி ஸ்டூலுக்குள்ளே போய்க்கோங்க. ஆர்ஜி ஸ்டூலில் போய் PM level, மறுபடியும் சொல்கிறேன் PM level tick பண்ணிட்டு ஆர்ஜி ஸ்டூல் சூப்பர்மேன் நீங்கள் பக்கத்தில் வரும். அது வந்தோடனே நீங்கள் ஆரமாக்கு வெளியில் அமைக்கி உள்ளே போக வேண்டியது. இப்போ உள்ளே வந்துட்டேன். இப்போ நான் சூப்பர்மேன் ஆகிறேன் போகிறேன், பார்க்கலாம். ஆயிட்டேன். இந்த பவரை பார்த்தா உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, நான் ஏற்கனவே காட்டினேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சூப்பர்மேன். சரி, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் போட்டுருங்க மக்கள்.